மிகவும் பிரியமானவர்களே, பிலிப்பியர்கள் எழுதின நிருபத்தை நாம் தியானித்து வருகின்றோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வேத பகுதி சற்று முக்கியமான ஒரு வேத பகுதி. அதை முதலாவது நான் வாசித்து பின்பதாக அதிலிருந்து சில கருத்துக்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாசிக்கலாம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரை. ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதனம் உள்ளவர்கள். மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமென்னா வேண்டுமானால் நானும் வைக்கலாம். வேறொருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையா இருக்க நினைத்தால் நான் அதிகமாய் அப்படி செய்யலாம். நான் நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தான், பென்யமீன் கோத்திரத்தான், எபிரேயரில் பிறந்த எபிரேயன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தினவன், நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். மனிதர்களாகிய நாம் பெருமை பாராட்டுகிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய படிப்பை பற்றி பெருமை பாராட்டலாம், இல்லை நம்முடைய செல்வங்கள், வீடு, காரு, பணம், நகை, புடவை, துணிமணிகள், இதை குறித்து பெருமை பாராட்டலாம். நம்முடைய பிள்ளைகளை குறித்து நம்ம பெருமை பாராட்டலாம். அதே சமயம் ஆவிக்குரிய காரியங்களிலும் கூட நம்ம பெருமை உள்ளவர்களாக இருக்கலாம். நான் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறேன்னு தெரியுமா? நான் எவ்வளோ நேரம் பைபிள் படிக்கிறேன்னு தெரியுமா? நான்லாம் வட இந்தியாவில் போய் ஊழியம் பண்ணவங்க, நீங்களாம் தென்னிந்தியாவில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க. நீங்களாம் வட இந்தியாவுக்கு தான்ப்பா போயிருக்கீங்க, நான் ஆப்பிரிக்காவிலே போய் ஊழியம் பண்ணவங்க. இப்படி பல காரியங்களில் சொல்லி நம்ம பெருமை பாராட்டலாம். பவுல் இங்கே அதை குறித்து தான் பேசுகிறார். பவுல் சொல்றாரு, அந்த யூத மத போதகர்கள், கடந்த வசனத்தில் கள்ள போதகர்கள் என்று பார்த்தோம் இல்லையா, அவங்கள மாதிரி நானும் பெருமை பாராட்டணும்னு நினச்சேன் அப்படின்னா எனக்கு நிறைய குவாலிஃபிகேஷன் இருக்குது. நான் ஒரு பரிசேயன், நான் விருத்த சேதனம் அடைந்தவன், நான் சபையை துன்பப்படுத்தினவன், நான் பென்யமீன் கோத்திரத்தான். அப்படி தன்னுடைய குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் அவர் என்ன பண்ணுறார், ஒரு ஒரு பட்டியல் போடுறார். ஏன்பா உங்களை விட நான் பெரு நான் வந்து பெருமை பாராட்டுறதுக்கு என்கிட்ட நிறைய விஷயம் இருக்குது, ஆனால் இவை எல்லாவற்றையும் நான் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். இப்போ பவுல் இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு முன்பதாக தன்னுடைய தகுதிகளை குறித்து அவன் மேன்மை பாராட்டுகிறவனாக இருந்தான். ஏன்னா அவனுடைய தகுதிகள் தான் சமுதாயத்தில் அவனுக்கு ஒரு இடத்தை சம்பாதித்து கொடுத்ததுன்னு சொல்லி அவன் நினைச்சான். நான் பரிசேயன்னா எனக்கு ஒரு ஒரு அந்தஸ்து இருக்கு, நான் விருத்த சேதனம் பெற்றவனா எனக்கு ஒரு அந்தஸ்து இருக்கு, நான் சர்ச்சை வந்து துன்பப்படுத்தினவனா எனக்கு ஒரு அந்தஸ்து இருக்கு. அப்படி தன்னுடைய தகுதிகளின் அடிப்படையிலே தான் யார், தன்னுடைய அந்தஸ்து என்ன அப்படிங்கிறத பவுல் எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை சந்திச்சோன்னே என்ன ஆகுது அப்படின்னா, அவர் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்ததோ, பரிசேயனா இருக்கிறதோ, இல்லை சபையை துன்பப்படுத்தினதோ, it doesn't matter. அதனால எந்த பயனும் இல்லை. ஏன்னா கடவுளுக்கு முன்னாடி எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய தகுதிகளின் அடிப்படையிலே அவன் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஏன்னா கர்த்தருக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் பாவிகளாக இருக்கிறோம். பாவ மனிதன் பரிசுத்தமான கடவுளுக்கு முன்னாடி நிற்க முடியாது. இப்போ பரிசுத்தமான கடவுளுக்கு முன்னாடி ஒருத்தன் நிற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு தகுதி அவனுக்கு அவசியம். என்ன அப்படின்னா, கடவுளை போல அவன் பரிசுத்தமா இருக்கணும். கடவுளை போல அவன் பரிசுத்தமா இருந்தாதான், அப்பழுக்கற்றவனா இருந்தால் மாத்திரம்தான் கடவுளுக்கு முன்னாடி அந்த நபரால நிற்க முடியும். அப்போ பவுல் இயேசு கிறிஸ்து யாருன்னு சொல்லி அறிந்து கொண்டதுக்கு அப்புறம், கடவுள் யாருன்னு சொல்லி அறிந்ததுக்கு அப்புறமேலே அவர் யோசிக்கிறாரு, ச்சே, இதெல்லாம் குறித்து நம்ம மேன்மை பாராட்ட முடியுமா? இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. ஏன்னா நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு இயேசு கிறிஸ்து திரும்ப வராரு அப்படின்னா, உலகத்திலேயே மிகவும் பணக்கார மனுஷன் தன்னுடைய பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து அவருடைய பாதத்துல கொட்டுனா அவனுடைய பாவத்தை அவர் கண்டு கொள்ளாமல் அவனை ஏற்றுக்கொள்வாரா? கட்டாயமா கிடையாது. வேதத்துல நம்ம பார்க்கிற இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் கிடையாது. ஒருவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவன் கடவுளால் அங்கீகரிக்கப்பட்டால் மட்டுமே அவன் அவன் கிறிஸ்துவுக்கு முன்பதாக, திரியேக தேவனுக்கு முன்பதாக நிற்க தகுதி பெற்றவன். இப்போ பவுல் எதையெல்லாம் குறித்து மேன்மை பாராட்டினாரோ அது எதுவுமே கடவுளுக்கு முன்னாடி நிற்கும்போது, ஆண்டவரே எனக்கு பாருங்க, நான் இத்தனை டிகிரி முடிச்சிருக்கேன், எனக்கு இவ்வளோ பவுன் நகை இருக்குது, எனக்கு இவ்வளோ வீடுங்க இருக்குது, இதெல்லாம் நான் சொல்கிறனால கடவுள் என்னை ஏற்றுக்கொள்ள போகிறாரா? No, it doesn't matter. அப்போ பவுலுடைய கருத்து என்னென்னா, நிறைய நேரங்களில் நம்ம இந்த மேன்மை பாராட்டு, பெருமை பாராட்டுறது எதுக்காக தெரியுமா? அடுத்தவங்களை விட நம்ம உயர்ந்தவங்க, நம்மை உயர்த்துகிறவர்களாக இருக்கிறோம். ஓ, படிப்பில் நான் உயர்ந்தவன், என்கிட்ட படிப்பு இல்லைப்பா, ஆனால் நான் பணத்தில் உணர்ந்த உயர்ந்தவன். என்கிட்ட படிப்போ பணமோ இல்லை, நான் ஜாதியில், என்னுடைய குடும்ப பாரம்பரியத்தில் நான் உயர்ந்தவன். இதெல்லாம் நம்ம ஏன் செய்கிறோம்? ஏன்னா அடுத்தவங்களை விட நம்ம உயர்வாக எண்ணிக்கொள்கின்றோம். ஆனால் கிறிஸ்துவின் எண்ணம் எப்படிப்பட்டதாக இருந்ததுங்க? அவர் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார் என்று பவுல் சொல்றார். அதே மாதிரி தான் பவுலோ, தீமோத்தேயுவோ, எப்பாப்ராத்துவோ இவங்க எல்லாருமே தங்களுடைய தகுதியின் அடிப்படையிலே வாழாமல் கிறிஸ்து யார் என்று அறிந்ததினால் கிறிஸ்துவுக்காக அவங்க வாழ்ந்தாங்க. கிறிஸ்துவைப் போல வாழ வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். ஏன்னா கிறிஸ்துவுக்கு முன்னாடி, இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி நாம எல்லாம் தூசு, ஒண்ணுமே இல்லை. நமக்கு இருக்கிற இந்த தகுதிகள் என்னமோ பேர் பெருமை பாராட்டுறோம். இப்போ பாஸ்டர்ஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா right reverend, apostle, bishop, so and so, இப்படி நிறைய டைட்டில்ஸ். இதெல்லாம் கிறிஸ்துவுக்கு முன்னாடி வந்து நிற்கிறப்ப நத்திங், ஒன்றுமே இல்லை. என்னுடைய படிப்பு ஒன்றும் இல்லை, என்னுடைய செல்வங்கள் ஒன்றுமே இல்லை, கிறிஸ்து தான் எல்லாம். இப்போ அந்த இயேசு கிறிஸ்து யாருன்னு சொல்லி நம்ம அறிந்து கொண்டோம்னா, பவுல் கொரிந்தியருக்கு எழுதின போது சொல்றது போல, கிறிஸ்துவின் சிலுவையே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் நாங்கள் மேன்மை பாராட்ட மாட்டோம். ஏன்னா அந்த கிறிஸ்துவின் சிலுவை இல்லை அப்படின்னா எனக்கு என்ன தகுதி இருந்தாலும் அது எதுவுமே என்னை நித்திய வாழ்வுக்குள்ளாக அழைத்துட்டு போகிறது கிடையாது. இப்போ பவுல் சொல்றாரு, நான் அவைகளை நஷ்டம் என்று எண்ணிவிட்டேன். இன்னைக்கு நீங்க உங்களுடைய தகுதியை எதை நினைக்கிறீங்க? எதை பிடித்து கொண்டிருக்கிறோம்? இதுதான் இந்த சமுதாயத்தில் எனக்கு அந்தஸ்தை கொடுக்குது, இதுதான் இந்த சமுதாயத்தில் என்னை மேலானவனாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதை நாம் பிடித்து கொண்டிருக்கிறோம்? அது நம்முடைய ஜாதியாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், இல்லை உறவுகளாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம். இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லைங்க. இயேசு கிறிஸ்துவை குறித்த தெளிவான ஒரு அறிவு நமக்கு வரும்போது நம்மை குறித்து நம்ம மேன்மை பாராட்ட மாட்டோம். நம்மை தாழ்த்தி பிறரை நேசித்து கர்த்தருக்காக உண்மையான ஊழியம் செய்வோம். கர்த்தர் தாமே கிறிஸ்துவில் மேன்மை பாராட்டுகிறவர்களாகவும் நம்முடைய உலக பிரகாரமான தகுதிகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாக இல்லாமல் வாழ கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.